பெண்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. பெண்கள் இன்றைக்கு தங்களுடைய முடி வளர்ச்சி இல்லாமல், கருமையாக இல்லாமல், நீளமாக இல்லாமல் உங்களுக்கு நிறைய குறைபாடுகள் இருக்கும். அந்த முடியில் வளர்ச்சி கம்மியாக இருக்கும், முடி உதிரும், கொட்டும், ஒடிஞ்சு விழுவும், அதே போல் பொடுகு இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஒரு மூலிகை எண்ணெயை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மூலிகை எண்ணெயை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய முடி உதிராது, கொட்டாது, முடி நீண்டு கருமையாக வளரும், பொடுகு வராது. இந்த மூலிகை எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள திரையில் தோன்றக்கூடிய இந்த செல் நம்பருக்கு தொடர்பு கொண்டால் உங்களுக்கு இந்த மூலிகை எண்ணெயை நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நீங்கள் பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.